கிருஷ்ணகிரியில் திமுக வழக்கறிஞர் பிரிவு சார்பில் நடைபெற்ற தெருமுனை பிரச்சாரத்தில் எம்ஜிஆர் பாடலை பாடி மக்களை கவர்ந்த திமுக பேச்சாளர். கிருஷ்ணகிரியில் தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை ஒட்டி மாவட்டம் முழுவதும் தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்று வந்தது. அதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி ஜாக்கிர் வெங்கடாபுரம் பகுதியில் திமுகவின் தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்றது. இதில் திமுக பேச்சாளர் எழும்பூர் கோபிநாத் பங்கேற்று தெருமுனை பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இந்த பிரச்சார கூட்டத்தில் அந்த பகுதியை சார்ந்த பல நூற்றுக்கணக்கான பெண்கள், ஆண்கள் ஆகியோர் ஆவலுடன் பங்கேற்றனர். இதில் பேசிய பேச்சாளர் கோபிநாத், திமுக ஆட்சியில் கலைஞர் முதல் தற்போது நடைபெற்று வரும் ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சி வரை பெண்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை எடுத்துக் கூறினார். மேலும் எம்ஜிஆர் பாடலை பாடி நாட்டில் அனைவருக்கும் ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இல்லாமல் சமத்துவத்தோடு வாழ வேண்டும் என ஏழைகளுக்கும் அடுக்குமாடி வீடுகள் கட்டி கொடுத்து அழகு பார்த்தவர் கலைஞர் என்று பேசினார். இந்த நிகழ்ச்சிக்கு கிருஷ்ணகிரி மேற்கு ஒன்றிய திமுக வழக்கறிஞர் பிரிவு அணி அமைப்பாளர் வெங்கடேஷ் ராஜா தலைமை வகித்தார். ஒன்றிய செயலாளர் தனசேகரன் அனைவரும் வரவேற்றார். மாநில விவசாய அணி தலைவர் டேம் வெங்கடேசன், ஜாக்கீர் வெங்கடாபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜா, கிருஷ்ணகிரி மாவட்ட துணை செயலாளர் சாவித்ரி கடலரசு மூர்த்தி, பொதுக்குழு உறுப்பினர் நாகராஜன் உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் திருமலை பிரச்சாரத்தில் பங்கேற்றனர் என்பது.